10ஆம் வகுப்பு மாணவ செல்வங்களே, இதோ உங்களுக்கான மனப்பாடப் பகுதி திருவிளையாடற் புராணத்திலிருந்து. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு செய்வது தமிழ் கூறும் நல்லுலகத்தின் பழக்கமாகும். அரசரும் புலவருக்கு கவரி வீசுவர். கண்ணுக்கு எட்டிய திசை வரை தெரியும் நிலங்களையும் புலவருக்கு கொடை கொடுத்து மகிழ்வர். அதற்கு எல்லாம் மேலாக தெய்வமாகிய கடவுளும் அறிவை போற்றுபவர், அறிவாய் நிற்பவர். அறிவிற் சிறந்த புலவருக்காக தூது சென்றவர், புலவரது அறிவு பெருமையை உணர்த்துபவர். இறைவனின் பெருமையையும் தமிழின் புகழையும் போற்றி கூறுவது இத்திருவிளையாடற் புராணத்தின் மாபெரும் சிறப்பாகும். வாருங்கள், பாடலுக்கு செல்வோம். நமது மனப்பாடப் பகுதி மன்னன் புலவரிடம் மன்னிப்பை வேண்டுதல். பாடல் 9. புண்ணிய புலவீர் யான் இப்பொழுது இடைக்காடனார்க்கு பண்ணிய குற்றமெல்லாம் பொறுக்க எனப் பரவித் தாழ்ந்தான். நுண்ணிய கேள்வியோரும் மன்னனி நுவன்ற சொல்லாம் நன்னிய அமுதால் எங்கள் கோபத்தீ தணிந்தது என்ன. சொல்லும் பொருளும். நுவன்ற சொல்லிய, எண்ணா அசைச்சொல். மாணவ செல்வங்களே, மீண்டும் உங்களுக்கான அடுத்த பாடலில் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.